இவங்க எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க இந்த என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லனா, இவங்க பிரிகேடு கொடுத்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த இடமானது ராம்சார் தளத்திற்கு பக்கத்தில் வருகிறது, it is abutting Ramsar லேண்டுன்னு கொடுக்குறாங்க. இப்போ இதை ஒரு அப்பட்டமான பொய், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி பொய்யாக அறிக்கைகளை கொடுத்து இந்த அனுமதியை எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இது போன்ற ஒரு விஷயம் செய்யப்படுகிறது. அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சது. ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக். அதாவது ஒரு ஒரு பல துறைகள் எப்படி ஒரு கூட்டு சதி பண்ணி இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது, இந்த மாதிரி தான் மேபி நம்மளுடைய சதுப்பு நிலங்கள்லாம் காணாமலே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் கூடன்னு சொல்லலாம். இது ஏதோ சின்ன அதிகாரிகள்லாம் கிடையாது. தீனபந்து ஐஏஎஸ்ங்கிறவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஸ்டாலின் அவருடைய செக்ரட்டரியா இருந்தவர், இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இப்போ இதை ஸ்டேட் என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டினா அதில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார்னு ஒரு ஐஎஃப்எஸ் ரிட்டையர்டு, ராகுல்நாத் ஐஏஎஸ் இங்கே செங்கல்பட்டு. இன்ஃபேக்ட் ராகுல்நாத் ஐஏஎஸ்க்குலாம் என்விரான்மெண்ட் செக்ரட்டரியா இருக்கிறாரு. அவர் செங்கல்பட்டு கலெக்டர் வேற இருந்திருக்கிறாரு. அவருக்கு நல்லா தெரியும். ராம்சாரோட மேப்பு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியில் இருக்கு பவுண்டரி. அந்த மேப்பையும் அவங்க என்ன சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பர் அங்கே வருதுன்னு அவங்க சிஎம்டிஏ வெப்சைட்லேருந்தே கம்பேர் பண்ணியிருந்தா கூட தெரிஞ்சு. இவ்வளவு ஒரு ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை அப்போ வேணும்ட்டே இவங்க வந்து பக்கத்தில் இருக்கு, தூரக்க இருக்கு இப்படிலாம் சொல்லி ஒரு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு அப்பட்டமான ஊழல். இது நான் வந்து ஏதோ இர்ரெஸ்பான்சிபிளாக நான் பேசுகிறேன். நாங்கள் இதெல்லாம் வெரிஃபை பண்ணியிருக்கோம். இந்த வில்லேஜுக்கு பெரும்பாக்கம் கிராமத்தில் 445 தான் கடைசி சர்வே நம்பராகவே இருந்திருக்கு. 446லேருந்து 546 வரைக்கும் இந்த ஸ்கேல் வச்சு லைன் போட்ட மாதிரி இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லை, இன்னைக்கு நீங்கள் ரத்து பண்ணியே ஆகணும். உங்கள் துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ செக்ரட்டரியோ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போகிறது இதுக்கு தீர்வு கிடையாது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அறப்போர் இயக்கத்தின் இயக்குனர் நம்ம ஜெயராம் வெங்கடேசன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தீங்க. அதாவது 2000 கோடி ரூபாயில் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து நம்ம பள்ளிக்கரணை லேக்கில், அதாவது மார்ஷி லேண்டில் வந்து சதுப்பு நிலத்தில் ஃப்ளாட் கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா, இல்லை இப்போ எப்படி அதை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் இது வெளியே கொண்டு வந்தீங்க?
பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இப்போ நம்ம ஏற்கனவே கடந்த வெள்ளம் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் அந்த பகுதியில் வந்து போய் ஆய்வு பண்ணியிருக்கிறோம், வேலை செஞ்சுருக்கிறோம். நீங்கள் அந்த பெரும்பாக்கம் இடத்த பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு பாட்டில் நெக் மாதிரி இருக்கும் அந்த இடம். அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து குறுகி திரும்ப வந்து பள்ளிக்கரணையில் விரியும். ஏன்னா வந்து அந்த குறுகிறதோடைய காரணம் வந்து எல்காட் அங்கே ஆல்ரெடி வந்து மார்ஷ்லேண்டில் கட்டிட்டாங்க, ஒரு கிளாசிக்கல் இன்ஸ்டியூட் ஒன்று கட்டிட்டாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ மீதி இருக்கக்கூடிய லேண்டில் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த லேண்டை காப்பாற்றணும். இப்போ தொடர்ந்து அரசாங்கத்துக்கிட்ட நம்ம இதான் வலியுறுத்திட்டு வரோம். 2022 அவங்க வந்து கிட்டத்தட்ட 3080 ஏக்கர் 1247 hectares land, 3081 acres. So இந்த அளவுக்கு உட்பட்ட நிலத்தை வந்து ராம்சார் பகுதின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ராம்சார் பகுதியில் இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பகுதி ஆல்ரெடி கவர்மெண்ட் கிட்ட மார்ஷ்லேண்டாக இருக்குது. இப்போ 1247 ஹெக்டர்ஸில் 700 ஹெக்டர் இருக்குது. ஆனால் மீதி இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடியதெல்லாம் கூட மார்ஷ்லேண்டு தான். ஆனால் ஏதோ ஒரு வகையில் யார் யாரெல்லாம் பட்டா போட்டிருப்பாங்க. இப்போ அரசாங்கத்துடைய வேலை என்னன்னா அதை மீட்கணும். ஆனால் அரசாங்கம் வந்து அதை மீட்கிறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்போ இந்த இடத்த நாங்கள் வந்து போன வாட்டி வெள்ளம் போதெல்லாம் ஆய்வு பண்ணும்பொழுது அப்போது ஒரு டின் ஷீட், ஒரு ப்ளூ கலர் டின் ஷீட் அடிச்சுட்டு இவங்க அதை மார்ஷ்லேண்டு, அதை பார்த்தாலே மார்ஷ்லேண்டு ஊட்டி இருக்கிற அதை அதுவும் மார்ஷ்லேண்டு தான் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அதில் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி டின் ஷீட்லாம் அடிச்சிருந்தாங்க. அப்போவே வந்து நாங்கள் வந்து இது என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு அப்போது எதுவும் எனக்கு கிளியரன்ஸ் எதுவுமே கிடையாது அப்போது. ஸோ நம்ம ஆன்லைனில் எதுவும் அப்போ எதுவும் கிடைக்கல. பட் அதற்கு பிறகு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு பிறகு தான் இப்போ சமீபத்தில் எங்களுக்கு வந்து இல்லை அதுக்கு இது கொடுத்துட்டாங்க, ஃபவுண்டேஷனுக்கு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே மண்ணெல்லாம் கொட்டி ஃபவுண்டேஷன் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், திரும்ப எப்படி இது ஒரு மார்ஷ்லேண்ட் ஆச்சு, இந்த மாதிரி இடத்துல எப்படி இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம இது அனுமதி எப்படி கொடுத்தாங்கன்னு போய் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சது. ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக எடுக்கும்போது எங்களுக்கு பெரிய ஷாக். அதாவது ஒரு ஒரு பல துறைகள் எப்படி ஒரு கூட்டு சதி பண்ணி இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் மேபி நம்மளுடைய சதுப்பு நிலங்கள்லாம் காணாமலே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் கூடன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அந்த கம்பெனியை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா 453, 495, 496, 497, 498. இப்போ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராம்சார்க்குள்ளே வருது. இப்போ ராம்சார்னா என்ன? ஒரு இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன். நீங்கள் வந்து ஈரநிலங்களை பாதுகாக்கணும். ஸோ பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அப்படிங்கிறது ஒரு ஈரநிலம், இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு இன்டர்நேஷ்னல் அளவில் போடப்படக்கூடிய ஒப்பந்தங்கள் இது. அப்போது அது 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 எப்படி பாதுகாக்கணும்? அப்போ அதை எப்படி பாதுகாக்கணும்னா மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. நமக்கு வந்து என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிறது அது மத்திய அரசாங்கத்துடைய சட்டம். இப்போ அந்த சட்டத்தின் கீழே அவங்க விதிகள் போடுவாங்க. அதில் wetland conservation and management rules 2017 சொல்லி, ஏன்னா வெட்லேண்டுக்கு தனியாக விதிகள் போட்டிருக்கிறாங்க. அதில் முதல்ல சொல்லக்கூடியது என்னென்னா, ராம்சாராக ஒன்று அறிவிக்கப்பட்டால் அது இந்த சட்டத்தின் கீழ் வரும். இரண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அது போன்ற நிலங்கள்ல எந்த விதமான கட்டுமானங்களுக்கான நிரந்தர கட்டுமானங்களும் செய்யக்கூடாது, எந்த விதமான நிரந்தர கட்டுமானங்களும் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது சட்டத்தில் தெளிவா இருக்கு. இப்போ அப்போ அடுத்த கேள்வி என்ன, இந்த நிலம் ராம்சார்க்குள்ள வருதா இல்லையா? அது நீங்க நம்ம வந்து ஆய்வு பண்ணதுல Tamilnadu ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி அவங்க தான் இந்த ஈரநிலத்தை பாதுகாக்கிறதுக்கு பொறுப்பு. அந்த வெட்லேண்ட் அத்தாரிட்டிக்கு வந்து அவங்க வெப்சைட்லேயே மேப் போட்டிருக்கிறாங்க, ராம்சார் மேப்பு. அந்த ராம்சார் மேப்பை நம்ம எடுத்து பார்த்ததுல தான் இந்த சர்வே எண்கள் தெளிவாக ராம்சார்க்குள்ள இருக்கு அப்படிங்கிறது அவங்க வெப்சைட்லேயே இருக்கு. அப்போ அவங்க வெப்சைட்லேயே இருக்கு. அந்த Tamilnadu ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மினிஸ்டர் அப்போ பொன்முடி இருக்கிறாரு. பொன்முடி அனுமதி கொடுத்த நேரத்தில் இப்போ ஃபாரஸ்ட் மினிஸ்டர் அதுக்கு சேர்மன் Tamilnadu ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டிக்கு. இப்போ நீங்கள் என்விரான்மெண்ட்டுக்கும் ஃபாரஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே செக்ரட்டரி தான். இப்போ முன்னாடி சுப்ரியா சாஹூ இருந்தாங்க, நடுவில் செந்தில்குமார் இருந்தார் அந்த அப்ரூவல் டைமில். அதுக்கப்புறம் இப்போ திரும்ப சுப்ரியா சாஹூ அவங்க இருக்கிறாங்க. இப்போது இவங்களுக்கு நல்லா தெரியும் இது ராம்சார் இடம்னு சொல்லிட்டு. அப்போது இந்த மாதிரி பிரிகேடு நிறுவனம் வந்து போய் ஒரு சுற்றுச்சூழல் அனுமதிக்காக என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட கொடுக்கும் பொழுது என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இதை அனலைஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு ரெண்டு குழு வச்சிருக்கிறாங்க. ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அவங்க ப்ரப்போசல் வந்தோன்னே எடுத்துகிட்டு போய் ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டியில் கூட கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டியில் பார்த்துட்டு அவங்க இதை ராம்சார்க்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி உடனடியாக ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். இன்ஃபேக்ட் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கீழே தான் அந்த state wetland authority forest department கீழே தான் வருது. ரெண்டுத்துக்கும் ஒரே செயலாளர் தான். ஸோ அவங்க டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் மேப் கேட்டிங்கன்னா கொடுக்க போகிறாங்க, ரைட்டா? ரெண்டாவது, ராம்சார் தளம் என்று ஒன்று இருக்கிறதுங்கிறதும் இந்த எக்ஸ்பர்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க இந்த என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லனா, இவங்க பிரிகேடு கொடுத்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த இடமானது ராம்சார் தளத்திற்கு பக்கத்தில் வருகிறது, it is abutting Ramsar லேண்டுன்னு கொடுக்குறாங்க ரிப்போர்ட்டு. இப்போ இதை ஒரு அப்பட்டமான பொய். இவங்க டிக்ளேர், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரிகேடே டிக்ளேர் பண்ணியிருக்கணும், எங்களது ராம்சார்க்குள்ள வருது. பள்ளிக்கரணை சதுப்பு, இவங்க என்ன டிக்ளேர் பண்ணாங்கன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எங்கள் இடத்திலிருந்து 1.28 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்றாங்க. அங்கே சதுப்பு நிலத்திலேயே உட்காந்துக்கிட்டு, சதுப்பு நிலம்ங்கிறது இப்போ ஈவன் நீங்கள் ரெக்கார்டு படி பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு அடுத்த நிலம் ரெவென்யூவில் சதுப்பு நிலமாக இருக்கக்கூடிய சர்வே நம்பர் 534. ஸோ 0 மீட்டர்னு தான் போடணும் அவங்க. இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் படி ராம்சாராக இருக்கக்கூடிய நிலமா இல்லையா அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணணும். அதுக்கு ஒரு தனி காலம் இருக்குது இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷனில் கவர் ஆன லேண்டெல்லாம் இல்லையா அப்படின்னு. அப்போ அதில் ராம்சார்ங்கிறத இவங்க மென்ஷனே பண்ணலை. அப்ளிகேஷனில் இவங்க இவ்வளோ தவறு பண்ணுறாங்க, அதை மறைச்சி ஏதோ பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எங்கேயோ தூரமாக 1 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற மாதிரி கணக்கு காமிச்சு அப்படிலாம் ட்ரை பண்ணுறாங்க. என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் இந்த கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இது ராம்சார் தளத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ராம்சார் தளத்தில் இல்லைன்னு ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்குறாங்க. இது ஏதோ சின்ன அதிகாரிகள்லாம் கிடையாது. தீனபந்து ஐஏஎஸ்ங்கிறவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஸ்டாலின் அவருடைய செக்ரட்டரியாக இருந்தவர், இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்குறாரு. இப்போ இதை ஸ்டேட் என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டினா அதில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார்னு ஒரு ஐஎஃப்எஸ் ரிட்டையர்டு.
ராகுல்நாத் ஐஏஎஸ் இங்கே செங்கல்பட்டு, இன்ஃபேக்ட் ராகுல்நாத் ஐஏஎஸ்க்கெலாம் என்விரான்மெண்ட் செக்ரட்டரியாக இருக்கிறாரு. அவர் செங்கல்பட்டு கலெக்டராக வேறு இருந்திருக்கிறாரு, அவருக்கு நல்லா தெரியும் இல்லையா?
தெரியும். ஆமா சார்.
அப்போது அப்படி இருந்தும் கூட இவங்கெல்லாம் இந்த அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கிட்ட தான் இவங்களோட பக்கத்தில் அந்த 534 இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்பட்டமாக வந்து இது வந்து சதுப்பு நிலத்துலேருந்து 65 மீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. 0 மீட்டர்னு அவங்களுக்கு கொடுக்கல. அவங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி வருது. அவங்களுக்கு நல்லா தெரியும் இது ராம்சார்க்குள்ள வர நிலம்னு. இருந்தாலும் ராம்சார்க்குள்ள வருதுன்னு அவங்க மென்ஷன் பண்ணாம அவங்க ஒரு 65 மீட்டர் தொலைவில் இருக்கிறது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி பொய்யாக அறிக்கைகளை கொடுத்து இந்த அனுமதியை எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இது போன்ற ஒரு விஷயம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அனுமதியை ஜனவரி 20, 2025 அன்னைக்கு இந்த பிரிகேட் நிறுவனத்துக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஏப்ரல் 8, 2022 ராம்சார் தளமாக அறிவிக்கப்பட்டது. ஏப்ரல் 8, 2022க்கு பிறகு நீங்கள் எந்த அனுமதியும் கொடுக்கக்கூடாது, சுற்றுச்சூழல் அனுமதியாக இருக்கட்டும், கட்டிட அனுமதியாக இருக்கட்டும். ஆனால் ஜூலை 2022 பிரிகேட் நிறுவனம் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸுக்கு முதல்ல அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு தான் அப்ளிகேஷனே போடுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அப்ளிகேஷன் வந்த உடனே இல்லைப்பா இது ராம்சார் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிருக்கணும். ரெண்டாவது, ஜெட் ஸ்பீடில் நம்ம சிஎம்டிஏ 20/1/2025 அன்று சுற்றுச்சூழல் அனுமதிக்கு அவங்களுக்கு கிடைக்குது. 23/1/2025 அன்று 3 நாளில் கட்டிட அனுமதியை சிஎம்டிஏ கொடுக்குறாங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய அன்ஷுல் மிஸ்ரா அப்பொழுது செக்ரட்டரியாக இருக்கிறார், சேகர் பாபு அமைச்சராக இருக்கிறார். இப்போ நீங்கள்லாம் வந்து சர்க்குலேஷன் நோட்டெலாம் சேகர் பாபுலாம் இந்த மாதிரி மல்டி ஸ்டோரேட் ஹைரைஸ் பில்டிங்லாம் அமைச்சர் வரைக்கும் போகும். அப்போ நீங்கள்லாம் என்ன பார்த்தீங்க, என்ன கையெழுத்து போடும், அப்போ இது வந்து ராம்சார் தளத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு வெரிஃபிகேஷன் கூட பண்ணீங்களா இல்லையா? இன்ஃபேக்ட் இப்போ சிஎம்டிஏ ஒரு சிஎம்டிஏ மேப் வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் என்னுடைய கம்ப்ளைண்ட்ல போட்டிருக்கிறேன் இல்லையா, அது சிஎம்டிஏவோட மேப் தான். உதாரணத்துக்கு சிஎம்டிஏ ஒன்றும் இல்லைங்க, அவங்க வெப்சைட்டில், நம்ம வெப்சைட்டில் ஒன்றுங்க, சிஎம்டிஏவோட வெப்சைட்டில் போய் இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சிருக்கும்ல.
தெரிஞ்சு
ராம்சாரோட மேப்பு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியில் இருக்குது பவுண்ட்ரி. அந்த மேப்பையும் அவங்க என்ன சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பர் அங்கே வருதுன்னு அவங்க சிஎம்டிஏ வெப்சைட்லேருந்தே கம்பேர் பண்ணியிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். இந்த இவ்வளவு ஒரு ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த அப்போ வேணும்ட்டே இவங்க வந்து பக்கத்தில் இருக்குது, தூரக்க இருக்குது இப்படிலாம் சொல்லி ஒரு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு அப்பட்டமான ஊழல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஊழல் வந்து நீங்கள் மிச்ச ஊழல் மாதிரி பார்க்க முடியாது. மிச்ச ஊழல்லாம் ஒரு எக்கனாமிக் லாஸ் கூட இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு ஊழல் வந்து நம்ம ஜென்ரேஷன் தலைமுறைக்கும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வெள்ளம் பெரும்பாக்கம் பகுதியில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த எம்பசி அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கார் பார்க் ஃபுல்லாக தண்ணி நிற்கும். நீங்கள் ரெண்டாவது எவ்வளோ கான்கிரீட்டை கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறீங்க. இங்கே பின்னாடி அதுக்கு பின்னாடி காசா கிராண்டே இப்போ கட்டியிருக்கிறாங்க பெருசா. என்ன இந்த பகுதி எல்லாமே சதுப்பு நிலமாக இருந்த பகுதி. ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் வந்து தாசில்தார் வந்து ஃப்ராடு பண்ணி இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பட்டா போடுறது.
பட்டா போட்டு கொடுத்துருவோம்
ஸோ இதற்கான இது நான் வந்து ஏதோ இர்ரெஸ்பான்சிபிளாக நான் பேசுகிறேன். நாங்கள் இதெல்லாம் வெரிஃபை பண்ணியிருக்கிறோம். இந்த வில்லேஜுக்கு பெரும்பாக்கம் கிராமத்தில் 445 தான் கடைசி சர்வே நம்பராகவே இருந்திருக்கு. 446லேருந்து 546 வரைக்கும் இந்த ஸ்கேல் வச்சு லைன் போட்ட மாதிரி இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், இது தெரியுதா? இப்போ இந்த சர்வே நம்பர்லாம் எப்படி இருக்குது? பட் 446லேருந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. தெரியுதா? ஸ்கேல் வச்சு லைன் போட்ட மாதிரி எப்படி இதை பாருங்க, எப்படி லைன் போட்டிருக்கிறாங்க பாருங்க.
போட்ட மாதிரி.
ஸ்கேல் வச்சு லைன் போட்டு பட்டா ஒரு அது ஃபீல்டுக்கு கூட போக வேணாம், இங்கேயே உட்காந்து தாசில்தார் ஆஃபீஸ்லேயே அந்த மாதிரி செய்த ஒரு வேலை. அப்போ அதற்கு கீழே வரக்கூடிய நிலம் தான் 453 இருக்கட்டும். இதெல்லாம் 1911 சர்வே நம்பரே கிடையாது அந்த கிராமத்தில். இப்போ இன்னைக்கு பிரிகேடு இது பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு வேலையை இவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மழை காலத்தில் மக்கள் வெள்ளத்திற்கு ஏற்கனவே பாதிக்கப்படக்கூடியது. இந்த 15 ஏக்கர் நிலத்தில் தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீர் எங்கே போகும்? அது மேலும் வெள்ளத்தை தான் உருவாக்கும். ஏற்கனவே வெள்ளத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது, மேலும் வெள்ளத்தை உருவாக்கும். ஸோ இவ்வளவு அப்பட்டமான ஊழல். இன்னைக்கு வந்து யாராவது ஒருத்தர் பதில் சொன்ன இதில் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோபம் எனக்கு இதில் என்னன்னா, ஒருத்தர் கூடவா இல்லை இந்த அரசாங்கத்தில் ஒரு என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் நினைத்திருந்தால் நிப்பாட்டி இருக்க முடியும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அதிகாரிகள் நினைச்சிருந்தா நிப்பாட்டி இருக்க முடியும். ஒரு சிஎம்டிஎல்ல இருக்கிற மெம்பர் செக்ரட்டரியோ இல்லை அதற்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ நினைத்திருந்தால் நிப்பாட்டி இருக்க முடியும். இல்லை இந்த அமைச்சர் சேகர் பாபு இல்லை இப்போ பொன்முடி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பொறுக்கிறாரு, இல்லை தங்கம் தனுசு, இவங்க யாராவது இந்த நபர்களை யாராவது ஒருத்தர்னு நினச்சிருந்தாங்கன்னா, இல்லை செக்ரட்டரி சுப்ரியா சாகு முன்னாடி இருக்கிறாங்க, செந்தில்குமார் ஐஏஎஸ், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூடவா நீங்கள் வந்து, ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஊழல் தடுக்கணும்னா நீங்கள் 10 பேரும் நேர்மையாக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. ஒருத்தர் நேர்மையாக இருந்து நிறுத்தினா போதும். ஒருத்தர் வந்து தடை போட்டிருந்தாங்கன்னா மிச்சவங்களால என்ன பண்ண முடியும்? டிரான்ஸ்ஃபர் தான் மேக்ஸிமம் பண்ண முடியும்.
இல்லையா?
நிச்சயமா.
ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு வேலையை ஏன் செய்யலை? இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துது.
புரியுது சார். ஆல்ரெடி நீங்கள் சொன்னீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இதுக்கு மேற்கொண்டு அதை வந்து கோர்ட்டில் சொல்லி அதை நிறுத்த முடியாதா சார் அந்த விஷயத்தை?
நிறுத்தி தான் ஆகணும். நம்ம வந்து இதுக்கு இது வந்து லாஜிக்கல் கன்க்ளூஷன் கோர்ட்டுக்கு போகிறது தான் இவென்ச்சுவலாக. அரசாங்கம் நான் என்ன கேட்குறேன்னா, ஒருவேளை முதலமைச்சர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ முதலமைச்சர் வந்து டிஆர்பி ராஜா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரும் முதலமைச்சரும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க இந்த நிறுவனத்தோட. முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பிரிகேடு வந்து 2000 கோடி ரூபாய்க்கு இங்கே சோழிங்கநல்லூர் ஐடி காரிடாரில் அவங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், 3400 கோடி ரூபாய்க்கு எம்ஓயு சைன் பண்ணுறாங்க. 2 எம்ஓயு, அதில் ஒரு எம்ஓயு 2000 கோடிக்கு. The first MOU in collaboration with Chennai Metropolitan Development Authority focuses on Brigade's expansion in Chennai. It entails an investment of exceeding 2000 crore for the development of two high-rise residential buildings strategically positioned in the IT belt of Sholinganallur. Strategic எங்கே பிளேஸ் பண்ணுறீங்க? ராம்சார் பள்ளிக்கரணை மார்ஷில் பிளேஸ் பண்ணுறீங்க. இதுக்கு அனுமதி கொடு. இதை வந்து ஒரு முதலீடாக ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இவங்க காமிக்கிறாங்க. என்ன அப்போது இவங்க இன்னைக்கு 1.3 க்ரோஸ்லேருந்து 2.8 க்ரோஸ் வரைக்கும் அப்பார்ட்மெண்ட் விலை 20% இப்போ கட்டுங்க, அப்புறமா மீதி 80% கட்டுங்கன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசாங்கம் இன்னைக்கு நேத்தி வரைக்கும் சில அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகளுக்கு தெரியாதுன்னு கூட எடுத்துக்கும். நேற்று வரைக்கும் முதலமைச்சருக்கு இந்த தெரியாதுன்னு கூட எடுத்துக்கோம். ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்தாங்க, நாங்கள் சைன் போட்டோம், எனக்கு தெரியாது ராம்சாரில் பண்ண போகிறாங்கன்னு ஒரு சொல்கிறாருன்னு வச்சுப்போம் முதலமைச்சர். சரி, அப்படி அது உண்மையினே கூட வச்சுப்போம். இப்போ நேற்றுக்கு தெரிஞ்சிச்சுல்ல, இப்போ இது ராம்சார்னு தெரிஞ்சிருச்சுல்ல, ஒரு முதலமைச்சர் இப்போ என்ன பண்ணணும்? இப்போ அவர் வந்து அப்போ இது சட்டவிரோதமாக கொடுத்துருக்குறாங்க, இதை நான் ரத்து பண்ணுறேன் சொல்கிறேன், என்விரான்மெண்ட் கிளியரன்ஸை ரத்து பண்ணுறோம், கட்டுமான அனுமதியை ரத்து பண்ணுறோம், நாங்கள் உடனடியாக அங்கே போய் கட்டுமானத்தை செய்யாதீங்கன்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் நிப்பாட்டணும், இன்னைக்கே அதை நிப்பாட்டணும். அப்போ இந்த வேலைகள் எல்லாம் ஒரு முதலமைச்சர் செய்யணும். யார் இந்த மாதிரியான ஒரு சட்டவிரோத அனுமதியை கொடுத்தது, அவர்கள் மேலே நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் ஒரு முதலமைச்சர். ஸோ இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இதை செய்ய போகிறாரா இல்லையா? அவருக்கு இந்த ஊழலில் எந்த விதமான பங்கும் இல்லை என்றால் அவர் செய்வார், கரெக்டா?
நிச்சயமா
ஸோ அவருக்கான டைம் நம்ம கொடுப்போம். அவருக்கு இந்த ஊழலில் பங்கு இல்லை என்றால் அவர் முதல்ல இந்த அனுமதிகளை ரத்து செய்வார். அவருக்கும் தெரிந்து அவருக்கும் இதில் பங்கு இருந்தால் அவர் செய்ய மாட்டார். அப்ப நம்ம கோர்ட்டுக்கு போய்
சார். இப்போ அது அது ஆளும் கட்சி ஓகே சார், அவங்க தரப்புல இருந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு 10 கோடி 20 கோடி வந்து ஏதாவது லஞ்சம் வாங்கிட்டா இல்லை ஏதாவது ஊழல் பண்ணிட்டாவே தாம் தூம்னு குதிக்கிறவங்க 2000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து வெளியே எடுத்து வச்சிருக்கீங்க, ப்ரூஃபோட வித் வீடியோவோட எல்லாமே ஆதாரத்தோட வெளியிட்டிருக்கீங்க. ஆனால் இது யாருமே கையில் எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, அது ஒரு ஊழலை பொறுத்த வரைக்கும் வெளியில என்ன பேசினாலும் அடியில ஒரு சமரசம் இருப்பதை வந்து நான் பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். இதை இது இன்னொரு காரணம் என்னன்னா, அதிமுகல இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவங்க ஆட்சியில இருந்தபோது அவங்க ஊழலை நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம்
ம். ஓ!
இல்லையா, அவங்களுடைய ஊழல்களை கேஸ் நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ அவர்கள் வந்து இந்த ஊழல்களை பற்றி பேசாம இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். கடந்த 4 வருடத்துல வெளிக்கொண்டு வந்த ஊழல்களை பற்றி பேசாமலேயே இருக்கிறாங்க, பல ஊழல்களை பற்றி, மக்கள் பிரச்சனைகளை பற்றி. சரி, நீங்க அறப்போர் பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு தயக்கமா இருந்தா அறப்போர் பேரை விட்டுட்டாவது பேசுங்க, இது மக்கள் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
ஏன்னா பின்னாடி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து அவங்க கையில தான் போய் நிற்கும்.
அப்போ எதிர்கட்சியா நீங்க வந்து இந்த வேலையை கூட செய்யலைன்னா எப்படி இல்லையா?
ம்.
ஸோ இது வந்து இன்ஃபேக்ட் அதுதான் ஒரு DMK க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு ஆளுங்கட்சிக்கு. கேள்வி கேட்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஷுவல் மீடியாவை நேற்று கம்ப்ளீட்டாக பெரும்பாலும் பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஒரு சில சேனல், ஒரு 2 சேனல்கள் போட்டிருக்கிறாங்க, பெரும்பாலும் அதை பிளாக் அவுட் பண்ணுறாங்க. தமிழ் பிரிண்ட் மீடியாலையும் ஒரு பேப்பர் 2 பேப்பர் தவிர பெரும்பாலும் போட விட மாட்டாங்க அவங்க. ஸோ இவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுது மீடியாவை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இவங்களால வந்து எதிர்கட்சியும் கண்ட்ரோல் பண்ண முடியுது ஒரு லெவலில். அப்படின்னும் போது இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுறாங்க. இன்னைக்கு அதை தான் பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம், இது நான் சொன்ன எக்கனாமிக் லாஸ் கிடையாது மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு லைஃப் அண்ட் லைவ்லிஹுட்டுக்கான லாஸ். ஏன்னா ஒரு வெள்ளம் வருது அப்படின்னு சொன்னால் அதனால உயிர் சேதம், உயிரே வந்து போகலாம். இன்ஃபேக்ட் 2015 இந்த பகுதிகளெல்லாம் வந்து உயிர் போச்சு
இவ்வளோ இதாக போச்சு. ஆமாம் சார்.
இல்லையா? அப்போ சோழிங்கநல்லூர் பகுதி, அந்த பகுதிகள்லாம் எப்படி மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வந்தது அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நீங்கள் வந்து ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் உடைய வலதுகை என்ன சொல்லுவது, இந்த மாதிரி நாங்கள் ராம்சாரை மீட்டெடுப்போம்ன்றாரு. இன்னொரு பக்கம் இடதுகை என்ன சொல்லுது, ராம்சாரில் நாங்கள் அனுமதி கொடுப்போம்னு சொல்லுது கட்டிடத்திற்கு. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பேசவே மாட்டேங்குதுன்ற மாதிரி இருக்கு. அப்போது அது ஒன்று நீங்கள் வேணும்ட்டே செய்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு ஒரு வேலை தெரியாதுன்னா நீங்கள் இன்னைக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறோம். நேற்றுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லை, இன்னைக்கு நீங்கள் ரத்து பண்ணியே ஆகணும். இனி இந்த உங்கள் துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ செக்ரட்டரியோ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போகிறது இதுக்கு தீர்வு கிடையாது. என்ன பத்திரிகைக்காரர்கள் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போகிறது இதுக்கு தீர்வு கிடையாது. இதற்கான தீர்வு நீங்கள் இந்த லைசன்ஸை நாங்கள் கேன்சல் பண்ணுவோம். நான் என்னென்ன ஒரு விசாரணை கூடவா நீங்கள் பண்ண முடியாது? இது ரொம்ப சிம்பிள் சார், இது எல்லாருக்குமே தெரியும், இவங்க எல்லாருக்குமே தெரியும். பாயிண்ட் என்னன்னா இவங்க எல்லாருக்குமே தெரியும் இது ராம்சாருக்குள்ள வருது. என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல தெரியும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல தெரியும், ரெவென்யூல தெரியும், WRD PWD டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற WRD டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், CMDAக்கு தெரியும். தெரிஞ்சு அப்பட்டமா செய்யக்கூடிய ஊழல்.
சார், உங்கள் அற்புதமான கருத்துல இளையபாரதோட பங்கிற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.